யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் பிரசித்தி பெற்ற வெங்கட்ராமன் ஐயங்கார் குளம் சீரமைப்பு பணி சுமார் பதினைந்து லட்சத்தில் ஜிஸ்டாம் கம்பெனி மூலமாக நடைபெற்று பணி நிறைவு பெற்றது. வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த கம்பெனி நிர்வாகிகள் முன்னிலையில் வெங்கட்ராமன் ஐயங்கார் குளம் சீரமைப்பு பணி நிறைவு பெற்று நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று திறந்து வைக்கப்பட்டன. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவரும் முன்னாள் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவரும் ஏரி நீர் பாசன சங்க தலைவருமான வெங்காடு பி உலகநாதன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ் செல்வி ரவிச்சந்திரன் அவர்களும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அது சமயம் ஜிஸ்டம் நிர்வாக இயக்குநருக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்தனர்.
ஆ அது சும்மா thank you.
Thank you.
This can be complete compounding in the front face with two gates and two solar lights. And uh, the steps.
And this has been all redone, right? It was, yeah. And uh, I was asking the villagers if they like this water. They really like this water.
அந்த
Landscaping so they can walk around the pond.
ஏன்னா எல்லாருமே எல்லாம் ஒரு சிக்ஸ் இயர் சிக்ஸ் ஒரு இயர்ஸ் ஆகுதுல்ல ஏஜ், எல்லாம் வாக்கிங் போக எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். எல்லாம் காற்று வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாம் வந்து மரம்லாம் வச்சுருக்குதுல்ல, எல்லாம் எல்லாம் மரங்கள்.
So for exercise, yeah, yeah.
மா மா morning
So it needs to be, it needs to be a stable, a stable place, yeah.
For health. Yeah.
Morning and evening வந்து வாக்கிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
Okay.
அது பீப்புள்ஸ், வெங்காடு வில்லேஜ் பீப்புள்ஸுடைய கோரிக்கை.
Okay. So this will be a place.
Request from the people of
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.